எல்லோருக்கும் ஸ்தோத்திர. காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். என் கைகளை விரோதிகள் மேல் உயர்த்தினீரையா என் ஏசையா, என் சத்துருக்களெல்லாம் சங்காரமாக்கி என் எல்லைகளெல்லாம் ஜெயக்கொடியே ஜெயக்கொடியே, கல்வாரியின் நேசக்கொடியே, என் கைகளை விரோதிகள் மேல் உயர்த்தினீரையா என் ஏசையா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் மகனே மகளே, நீ புலம்புகிறாய் அல்லவா? என் விரோதிகள் நன்றாக இருக்கிறார்களே, நானும் என்னுடைய குடும்பமும் கஷ்டப்படுகிறோமே என்று கண்ணீர் விட்டு அழுகிறாயோ? உன் கைகள் விரோதிகள் மேலே உயரும். ஹல்லேலூயா. வார்த்தை எப்படியா சொல்லுகிறது? உன்னுடைய கை உன் விரோதிகள் மேல் உயரும், உன் சத்துருக்கள் எல்லாரும் சங்கரிக்கப்படுவார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு சகோதரி சொன்னாங்க, எத்தனை வருஷம் அந்த பாடு படுவதுக்கா, சோதனை மேலே சோதனையாக இருக்குது, பிரச்சனை மேலே பிரச்சனை, வாழ்வாதாரத்தை இழந்து நான் நிற்கிறோம். ஹல்லேலூயா. ஒரு மந்திரவாதம் பண்ண நிமித்தமா என் குடும்பத்தில் ஒரு முன்னேற்றம் இல்லை. ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு வேதனை கொடுக்குறாங்க, நிந்திக்கிறாங்க, அவமதிக்கிறாங்க. ஹல்லேலூயா. அவன் 4 பேர் பாருங்க, அண்ணன் தம்பி சொத்து பிரித்து கொடுக்க மாட்டேக்காங்க. மாமனார் இறந்துட்டார், அண்ணன் தம்பி பிரித்து கொடுக்க மாட்டேக்காங்க. அந்த சொத்து இருந்தால் கூட நான் விற்று என் கடனை அடைச்சி மீண்டுமாக என் தொழிலை பார்க்கலாம், அதுவும் எனக்கு பார்க்க முடியல, என்ன பண்ணு தெரிலக்கா, இப்படி எனக்கு ஒரு சோதனைன்னு சொல்லி சகோதரி அழுதாங்க. சொன்ன கைகள் விரோதிகள் மேலே உயரும், உங்கள் சத்துருக்கள் சங்கரிக்கப்படுவார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாஸ்டிங் போட்டு ஜெபிக்கக்கா, கர்த்தர் உதவி செய்வார் சொன்ன. நீங்கள் எந்த நாள் நீங்கள் உட்காந்து அழுது கொண்டு இருக்கீங்களா? அல்ல, எல்லோரும் நல்லா தானே இருக்கிறாங்க, நான் தானே கஷ்டப்படுறேன், என் கை தானே கீழே விழுந்து போச்சு, என் குடும்பம் தானே கீழே விழுந்து போச்சு, நான் தானே அவமானப்படுறேன், என் குடும்பம் அவமானப்படுகிறது, ஒரு கடன் நிமித்தம், ஒரு வியாதி வந்தது நிமித்தம், இது எதையோ பிரச்சனைகள் பாடு வந்தது நிமித்தம் என் கைகள் விரோதிகள் மேலே உயரலையே, நான் தானே கீழே விழுந்து கிடக்க சொல்லி புலம்புறீங்களா? உங்களுடைய கை விரோதிகள் மேலே இனி உயரும். விசுவாச அறிக்கை எடுங்க. ஹல்லேலூயா. நீங்கள் சோர்ந்து போகாதங்க. சபலவதி கதூரி விக்கிறவா. யாத்ராகமம் 23ல் 22, 23ல், நீ அவர் வாக்கை நன்றாய் கேட்டு நான் சொல்வதையெல்லாம் செய்வாயாகில் நான் உன் சத்துருக்களுக்கு சத்துருவாயும் உன் விரோதிகளுக்கு விரோதியாயும் இருப்பேன். என் தூதனானவர் உனக்கு முன்பாக சென்று எமோரியரும் ஏத்தியரும் பெர்சியரும் கானானியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடத்துக்கு உன்னை நடத்தி கொண்டு போவார். அவர்களை நான் அதம் பண்ணுவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில் எழுப்பி செபிங்க தேவ பிள்ளைகளே. சோர்ந்து போன தேவ பிள்ளை எழும்புங்க, செபிங்க. காலை தோறும் கிருபை புதியது பாருங்கள். புது கிருபை உங்களுக்கு தருவார், புது ஆசை தருவார். உங்கள் சத்துருக்கள் மேலே கை உயரும். நீ செபிக்கும் பொழுது அவருடைய வாக்கை நன்றாய் கேட்டு அவர் சொல்வதை செய்யும் பொழுது சத்துருகளுக்கு சத்துருவாங்க, விரோதிகள் விரோதியாக என்ன செய்வார் இருப்பார் பாருங்க. ஹல்லேலூயா. நீ சோர்ந்து போகாதங்க. காலைல வேளையில் தேவனோடு கூட நீங்கள் பேசுங்க. இயேசுவே, என்னுடைய கை விரோதிகள் மேலே உயரணுமே, அவங்க உயர்ந்துக்கிட்டே போகிறாங்கப்பா, நாங்கள் தானே இப்படி இருக்கிறோம். ஹல்லேலூயா. சகோதரி ஏமாத்துறவங்க தத்துறவங்க நல்லா தானே இருக்கிறாங்க. நீதியாயே வாழ நினைக்கும், நீதி செய்ய நினைக்கும், நம்ம தானே கஷ்டப்படுறாக்கான்னு சொல்லி கேட்டாங்க. இல்லை தேவ பிள்ளைகளே, இது பரிசுத்த என்னுடைய நேரம். பரிசுத்த ஆவி என்ன சொல்கிறாது கீழ்ப்படிந்து, அப்படி வார்த்தை கீழ்ப்படிந்து நம்ம செபித்து, ஆமென், துன்மார்க்கரோட கொம்புகளை வெட்டி போட முடியாய், சத்துருக்களை சங்கரிக்க முடியாய், பரிசுத்தமாய் வாழும்படியாக கர்த்தர் உங்களை அழைக்கிறார். உங்கள் கைகள் விரோதி மேலே உயரும். வேலை ஸ்தலங்களில், உங்கள் பிள்ளையுடைய குடும்பங்களில் எத்தனையோ விரோதிகள் இருக்கலாம். இன்னைக்கு இந்த விரோதிகள் மேலே கை உயரும். ஹல்லேலூயா. கர்த்தர் தூதனை அனுப்பி வலையில வர அதம் ஒன்று வரான் பாருங்க. ஏத்தியர், பெரிசியர், கானானியர் எல்லாரையும் பாருங்க என்ன செய்வாராம். ஒரே ஒரு தூதன் அனுப்பி 180,000 பேர் சங்கரித்தார். இந்த காலைல வேலை உங்களுக்கு தூதனை அனுப்புவார். ஆமென். தூதர்கள் சேனை இறங்கும், ஒரு யுத்தம் உனக்காய் நடக்கும், சிலுவையின் வெற்றியாவும் உன் சொந்தமாய் வந்து சேரும், மூடின கதவு திறக்கும், முன்னீர்க்கும் தடைகள் விலகும், இருளின் நாட்கள் நீங்கும், மா வெளிச்சம் உன்மேல் உதிக்கும். ஹல்லேலூயா. உன்னுடைய கை உன் விரோதிகள் மேலே உயரும். அழுது கொடுங்க தேவ பிள்ளையே, புலம்பி கொடுங்க தேவ பிள்ளையே. இந்த காலைல வேளை எழும்பி வேதத்தை வாசிங்க, செபிங்க. இந்த நாளில் உங்கள் கை விரோதிகள் மேலே உயரும். உங்கள் எதிரிகள் சங்கரிக்கப்படுவார்கள்.
ஹல்லேலூயா. எலியாவின் தேவன் இறங்கி வரும் பொழுது, அக்கினியின் தேவன் இறங்கி வரும் பொழுது ஒரு பெரிய உயர்வு. அதான் பாருங்க, நீ செபிக்கணும் பாருங்க, தேவனோடு சஞ்சரிக்கணும், தேவனோடு வாழணும். ஹல்லேலூயா. உன்னை காக்கும்படி உன்னோடனே இருக்குன்னு சொல்கிறார் பாருங்க. அவர் காக்கிற தேவன், சத்துரு மத்தியில் உயர்த்தி காட்டுகிற தேவன். ஹல்லேலூயா. ஆமான் பாருங்க, யூதகுலத்தை அழிக்க திட்டமிட்டான். என்ன சந்தோஷம். எஸ்தர் ராஜாத்தி யாரையும் விருந்துக்கு கூப்பிடலை. 3 நாள் விருந்து வைக்காங்க. ஹல்லேலூயா. அந்த 3 நாள் விருந்தில் அவருக்கு ஒரே சந்தோஷம். ஹல்லேலூயா. எஸ்தர் 5 அதிகாரத்தில் போட்டிருக்கு. பின்னையும் ஆமான் ராஜஸ்திரியாக எஸ்தருக்கு நான் செய்த விருந்துக்கு ராஜாவுடனே கூட என்னை தவிர வேறொருவரையும் அழைக்கவில்லை. நாளைக்கும் ராஜாவுடனே கூட நான் விருந்துக்கு வரவழைக்கப்பட்டிருக்கிறேன். நான் சந்தோஷம். எனக்கு தான் அந்த மதிப்பு, எனக்கு தான் அந்த உயர்வு. ராஜா என்னையே தான் கூப்பிட்டுருக்காரு, ராஜஸ்திரீ என்னையே தான் கூப்பிட்டுருக்கா விருந்துக்கு. ராஜா கூட என்னை தவிர யாரும் அழைக்கப்படலை. என்ன பெருமை, என்ன சந்தோஷம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அடுத்து பாருங்க. அப்பொழுது அவன் மனைவியாகிய சிரேசும் அவனுடைய சிநேகிதர் எல்லாரும் அவனை பார்த்து, 50 முழ உயரமான ஒரு தூக்குமரம் செய்யப்பட வேண்டும், அதிலே மொர்தெகாயை போடும்படி நாளை தினம் நீ ராஜாவோடு சொல்ல வேணும். பின்பு நீ சந்தோஷமாக ராஜாவோட கொண்டு விருந்துக்கு போகலாம். இந்த காரியம் ஆமானுக்கு நன்றாய் கண்டது. எல்லாரும் சேர்ந்து என்ன செய்கிறாங்க? மொர்தெகாய் உனக்கு துக்கத்தை உண்டாக்குறான், அவன் உன்னை என்ன செய்யலை, வணங்கலை, அதுதானே உனக்கு பிரச்சனையாக இருக்குது. நீ தூக்கு மரத்தை நட்டி வை, அவனை தூக்கி போட்டா இன்னும் நீ சந்தோஷமாக இருக்கலாம். அல்ல இல்லை, இன்னைக்கு உங்கள் உயர்வுக்கு விரோதமாய் அவங்க நல்லா இருக்குன்னு சொல்லி உங்கள் குடும்பத்துக்கு விரோதமாய் மந்திரவாதம் செய்வனை பண்ணுறாங்களா? உங்கள் மேன்மை கெடுத்து போடுறாங்களா? உங்கள் பேரை கர்த்தர் பெருமைப்படுத்தணும்னு சொல்லியிருக்கலாம், உங்கள் பேர் அவமானப்படுத்தியிருக்கலாம் அந்த பொல்லாத மனிதர்கள். இனி கர்த்தர் உங்கள் பேரை பெருமைப்படுத்துவார். நீ அவமானப்பட்டு போவதில்லை, உன் கைகள் விரோதிகள் மேலே உயரும். ஹல்லேலூயா. அவமானம் அடைவதில்லை அப்பா, நான் உமது பிள்ளை, ஒரு நாளும் அவமானம் அடைவதில்லை. உம்மைத்தான் நான் பார்க்கிறேன், பிரகாசம் அடைகின்றேன். இதுவரைக்கும் அவமானப்பட்டு போனீங்களா? அவங்க நன்றாக இருக்கணும் என்பதற்காக உங்கள் குடும்பத்துக்கு விரோதமாக எத்தனை அவமானம், எத்தனை வேலை பண்ணுனாங்க தெரியுமா?
நீங்கள் அழுது கொண்டு இருக்கலாம், புலம்பிக் கொண்டு இருக்கலாம். அதே மாதிரி பாருங்க, ஆமான் இவ்வளோ சந்தோஷம், நான் மட்டும் தான் விருந்துக்கு போகிறேன், அல்ல இல்லை அந்த மொர்தெகாய் மட்டும் கொண்டுட்டா இன்னும் நம்ம சந்தோஷமாக இருக்கலாம்னு சொல்லி அவனுக்கு ஒரு நம்ம கங்கனை கட்டி தூக்கு மரத்தில் நட்டுனான். ஆனால் அல்ல இல்லை, இவங்க பாசிட்டிவ் போட்டு செபிச்சாங்க, காரியம் மாறுதலாய் முடிந்தது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கி உங்கள் வீட்டில் காரியம் மாறுதலாய் முடியும். உங்கள் விரோதிகள் கை உயரும். ஆமான் போட்ட திட்டத்தை கர்த்தர் உடைச்சார், நொறுக்குனார். அதே மரத்தில் ஆமானை தூக்கி போட்டாங்க. எஸ்தர் ராஜாத்தி என்னை மட்டும்தான் விருந்துக்கு கூட்டான்னு சொல்லி அவ்வளோ சந்தோஷம். உங்களுக்கு விரோதமாக ஒரு கூட்டம் சந்தோஷப்படலாம். ஐயோ, இனி அந்த குடும்பம் எழும்பாது, இனி அந்த குடும்பம் அவ்வளோதான், அந்த கடலில் மாட்டிக்கிட்டாங்க, வியாதியில் மாட்டிக்கிட்டாங்க, இனி நம்மளுக்கு தான் ஜே, நமக்கு தான் உயர்வு, நம்ம குடும்பம் நல்லா இருக்கலாம்னு சொல்லி அவங்க சந்தோஷப்படலாம். அந்த சந்தோஷம் நிலச்சி நிற்காது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் கை விரோதிகள் மேலே உயரும். கர்த்தர் ஆமான் திட்டத்தை உடச்சி போட்டு அந்த தூக்கு மரத்தில் அவனையும் தூக்கி போட்டு அவன் குடும்பத்தை தூக்கி போட்டு அவனோட வீட்டையெல்லாம் எழுதி எஸ்தர் ராஜாதி கர்த்தர் கொடுத்துட்டாரு. இன்னைக்கு கர்த்தர் உங்களை அற்புதங்களை செய்ய போகிறார். நீ விசுவாசிங்க தெய்வ பிள்ளைகளை. காலைல வேளை எழும்பி செபிங்க. ரெண்டு கைகளையும் உயர்த்தி, என்னுடைய கை என் விரோதிகள் மேலே உயரும். காலைல வேளை எழும்பி செபிங்க. என் கை, என் குடும்பத்தின் கை எங்கள் விரோதிகள் மேலே உயரும். என்னை விரோதிக்கு விரோதியாகவும் அவர் எதிரிக்கு எதிரே புறப்படுகிறார். நான் இன்னும் பரிசுத்தமாய் வாழுவேன், என் தேவனோடு சஞ்சரிப்பேன், என் குடும்பமும் நானும் என் தேவனுக்காய் நாங்கள் வாழுவோம். இந்த உலகத்தில், அந்த தேசத்தில் கர்த்தர் எங்களை உயர்த்த போகிறார். எங்களுடைய கைகள் விரோதிகள் மேலே உயர சொல்லி கைகளை உயர்த்தி சொல்லுங்கள் தெய்வ பிள்ளைகளே, உங்கள் கை விரோதிகள் மேலே உயரும். ஹல்லேலூயா. காலை வேளை அவரை உயர்த்தி உயர்த்தி நீங்கள் பாடுங்க. உம்மை உயர்த்தி உயர்த்தி உள்ளம் மகிழுதையா, உம்மை நோக்கி பார்த்து என் இதயம் துள்ளுதையா. அவரை உயர்த்தி உயர்த்தி நீங்கள் பாடுங்க, நீங்கள் உயர்த்தப்படுவீங்க. ஹல்லேலூயா. அப்படி கிருபை அனுப்பிக்கிட்டே இருப்பார் பாருங்க. இனி உங்கள் கை விரோதிகள் மேலே உயரும். தேவ பிள்ளைகளை, சோர்ந்து போன மகளே மகளே, அழுது கொண்டிருக்க மகளே மகளே, ஹல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு ஆனந்த தைலத்தை கொடுத்து பாட வைப்பார், ஜெபிக்க வைப்பார், துதிக்க வைப்பார். ஹல்லேலூயா. இதுவரைக்கும் கண்ட அந்த நஷ்டங்கள், இதுவரை கண்ட வேதனைகள், இதுவரை கண்ட வியாதிகள் இனி குடும்பத்தை தொடராதபடி நன்மை கிருபை தொடரும்படியாய் அந்த ஆமான் திட்டத்தை உடைச்சி போட்டு உங்களுக்கு விரோதம் பெருமை பாராட்டி கொண்டு இருக்கிற ஒரு சில மக்களை கர்த்தர் தாழ்த்தி போட்டு உங்களை உயர்த்த போகிறார்.
பெருமையோடு இகழ்ச்சியோடு பேசின வாய்கள் மூடும்படியாய், இச்சகம் பேசுகிற வாயை அடங்கும்படியாய், மேடுகளை மிதிக்கும்படியாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். ஹல்லேலூயா. சோர்ந்து போன மகளே, மகளே, இனி தேவனுக்காக எழும்பி ஓடும்படியாய் கர்த்தர் உன்னை அழைக்கிறார். ஷபலபதி கதூர் வீக்கரபா. ஹல்லேலூயா. வல்லமை இறங்கட்டும் ஐயா, அக்கினி இறங்கட்டும் ஏசப்பா. ஆமன் திட்டத்தை உடைச்சி போட்டு ஹல்லேலூயா. எஸ்தர் ராஜாத்திக்கு தகப்பனே ஆமன் வீட்டை எழுதி கொடுத்தீங்க ஆண்டவரே. இயேசுவே ஆகாச ராஜா எழுதி கொடுத்தாரு. இன்றைக்கி உம்முடைய பிள்ளைகளுக்கு பச்சுக்கிறது பச்சனை பலான மாதிரி மாறட்டும். உடைய கைகள் விரோதிக்கு மேலே உயரட்டும் ஏசப்பா. அழுது கொண்டு இருக்கிறாங்க ஏசப்பா. இந்த பொல்லாத மக்கள் நிமித்தமாய் சஞ்சலப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க, புலம்பி கொண்டு இருக்கிறாங்க, வேதனையோடு இருக்க நன்மை அனுபவிக்க முடியாதபடி தடை பண்ணி தடை பண்ணி போடுற விரோதிகள் எத்தனைப்பா. இன்னைக்கு உம்முடைய பிள்ளைகளுக்காக எழுந்தருளும் ஐயா. உம்முடைய பிள்ளைகளுக்கு யுத்தம் பண்ண வருவீராக. உம்முடைய பிள்ளையுடைய கை உயரட்டும். இந்த தேசத்தில் கைகள் உயரட்டும். தேவன் இறங்குவீராக இயேசப்பா. அதிசயங்களை காண பண்ணுங்க இயேசப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வியாதி வந்தது நிமித்தமா பிள்ளைகள் வேதனையோடு இருக்கிறாங்கப்பா. அந்த வியாதியில் விடுதலை கொடுங்க. கடன் பிரச்சனை மாற கடவுது இயேசுவின் நாமத்தில். வியாதியில் எரிஞ்சு போகட்டும் இயேசுவின் நாமத்தினால். உடைய அக்கினி இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும். அவருடைய கைகள் விரோதிகள் உயரட்டும் சுவாமி. அவங்க விரோதிகள் மேலே கைகள் உயரும் பொழுது நீங்கள் மகிமைப்படுவீங்கப்பா. நீங்கள் மகிமைப்படும்படியாக உங்களுடைய பிள்ளை உயர்த்தி காட்டும். நீதியோட கொம்பு உயரட்டும். துன்மார்க்கனுடைய கொம்புகளை வெட்டி போடுகிறோம் இயேசுவின் நாமத்தில். இச்சைக்கு பேசுகிற வாயை அடங்கட்டும் இயேசுவின் நாமத்தில். அதிசயம் நடக்கட்டும். காலைதோறும் உடைய கிருபை புதியது, புது கிருபை தாங்க இயேசப்பா. உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. உங்கள் பிள்ளைகளை யாருப்பா ஆசீர்வதிப்பா? நீங்கள் தானே ஆசீர்வதிக்கணும். வெட்கத்துக்கு ரெட்டிப்பான பலனை கொடுங்க. இன்றைக்கு இவங்க கை உயர்த்தப்படட்டும். இன்றைக்கு எங்கள் குடும்பத்தார் கை உயர்த்தப்படட்டும். இன்றைக்கு இவங்க வச்சிருக்கிற கம்பெனி, தொழில் துறைகளில், விவசாயத்தில், சபல வருமானத்தில் அம்மையோட கைகளை உயரட்டும் தகப்பனே. இந்த பிள்ளைகளோட வாழ்க்கையில் உடைய கைகள் உயரட்டும். பிள்ளைகள் நன்றாய் படிக்கட்டும், வேலை கிடைக்கட்டும், திருமண தடைகள் உடையட்டும், குழந்தை கொடுங்க, அக்னி இறங்கட்டும், வியாதி பேய் மந்திரம் தந்திரம் எல்லாம் எரிஞ்சு போகட்டும். அல்லேலூயா. வல்லமை வல்லமை இறங்கட்டும், இறங்கட்டும், இறங்க. இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நமது தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். அநாதி தேவனுன் அடைக்கலமே, அவர் நித்திய நாதாரமே. நன்றி ஏசப்பா, நன்றிப்பா. இந்த தேவன் என்றென்றைக்கு நம்முடைய இது மரண பரி நடத்துவார். அல்லேலூயா. நன்றிப்பா, நன்றிப்பா. சத்துருக்கள் சங்கரிக்கப்படுவார்களாக.
ஹல்லேலூயா. ரீ வாக்கரபா ஷபலதர கதூரி. ஒரு வழி அந்த சத்துரு இனி ஏழு வழியை ஓடி போவானாக இயேசுவின் நாமத்தில். பிள்ளையுடைய பாவங்களை சாபங்களை மன்னிங்கப்பா. ஜெபிக்க வைங்க, துதிக்க வைங்க. வீடு குட்டி பரலோகமாய் மாறட்டும். சந்தோஷம் மகிழ்ச்சி உண்டாகட்டும். ஹல்லேலூயா. நீ பாக்கரபா. கண்மணி பிரிஞ்சு போன வைக்கப்பட்ட கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். மதுபானாவி எரிஞ்சு போகட்டும். உபச்சார வேசித்தனா எல்லாம் வெளியேறி போ என்று கட்டளை கொடுக்கிற இயேசுவின் நாமத்தில். இயேசுவே உமக்கு நன்றி, நன்றி. வல்லமை வல்லமை இறங்கட்டும், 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 இறங்கட்டும். நிர்மூலமாக்கிற பாழாக்கிற புறப்பட்டு போவார்களாக. உம்முடைய பிள்ளை தூக்கி எடுத்து என்ன குழியோ தூக்கி எடுத்துருங்க ஏசப்பா. என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே சர்வ வல்லவரே, என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே சமாதான காரணரே. தூக்கி தூக்கி எடுத்துருங்க ஏசப்பா. அல்லேலூயா. நன்றிப்பா. இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க ஏசப்பா. தூதர் பணி இறங்கட்டும். அக்கினி ரதங்கள் அக்கினி குதிரைகள் இறங்கட்டும். வேலை சம்பளத்தில் ஆமை உயர்வு உண்டாகட்டும். ஆமை பென்ஷன் கிடைக்கட்டும். அல்லேலூயா. ஷபல என்னென்ன காரியம் ஜெபித்தாலும் குழப்பங்கள் மாறட்டும். வீண் பழிகள் மாறட்டும். வேலை ஸ்தலங்களில் அக்கினி இறங்கட்டும். ஒவ்வொருடைய கண்களை தயவுடைக்க பண்ணுங்க. மனுஷனுடைய கண்களை தயவுடைக்க பண்ணுங்க. நீ சத்துருக்கள் மேலே கையை உயரட்டும் இயேசுவே. நாம் வேலை ஸ்தலங்களில் வீட்டில் ஆமை சொந்த பந்த மக்கள் மத்தியில் என்னுடைய கைகள் உயரட்டும், உயரட்டும் இயேசுவின் நாமத்தில். எல்லா கட்டுகளையும் உடைக்கிறேன். வியாதி கட்டு, பேய் கட்டு, மந்திரக்கட்டு, தந்திரக்கட்டு எல்லாம் இயேசுவின் நாமத்தில் உடைக்கிறேன். நொறுக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் நொறுக்கிறேன். வாத கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு நேரிடாது. இந்த நாள் முழுவதும் பாதுகாத்துக் கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.